முன்னேற்ற கழகத்தின் பல பொறுப்புகளில் அமர்த்தப்பட்டிருக்கும் என் அன்பு சகோதரர்கள் ஜெயபிரகாஷ் அண்ணன் தன்சிங்கு, இன்னும் மற்றவர்கள் அனைவருக்கும் எனக்கு பேர் தெரியல, மன்னித்துக் கொள்ள வேண்டும். அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை முதலில் பணிவன்புடன் தெரிவித்துக் கொண்டு, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களினுடைய 107வது பிறந்த நாள் விழாவை கொண்டாடும் முகமாக இங்கு நாம் அனைவரும் கூடியிருக்கின்றோம். எனக்கு முன்னால பேசினவங்க அந்த அம்மா நிர்மலா அம்மாவும் சரி, அண்ணன் உங்க பேர் என்ன, ரவி, ரெண்டு பேரும் சும்மா ஆதங்கத்துல கொட்டி தீர்த்துட்டாங்க. சும்மா கடுகும் அந்த கொள்ளும் போட்டு எப்படி இது எண்ணெயில பொரிச்சா பட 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 படன்னு பொரியுமோ அந்த மாதிரி பொரிஞ்சிட்டாங்க. அவர்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார்கள். இப்போ அன்பு சகோதரர் ரவி அவங்க சொன்னாங்க, இந்த பக்கத்துல எங்கேயோ தண்ணி ரொம்ப லீக் ஆகி சாக்கடை தண்ணி ஓடிட்டு இருக்குது அப்படின்னு. எங்க தெருவில் கிட்டத்தட்ட ஒரு மாசம் 2 மாசமா குடிக்க தண்ணி கிடையாது, குடிக்கவே தண்ணி கிடையாது. அதுக்கு முன்னாடி மழை தண்ணி ஓடி இந்த சாக்கடை தண்ணியும் மழை தண்ணி நல்ல தண்ணி எல்லாமே ஒன்றா கலந்துருச்சு. எங்கள் பேட்டையில் எங்கள் தொகுதியில் இருக்கிறவங்க எங்கள் பகுதியில் இருக்கிறவங்க தான் திரு நடிகர் விஜயகாந்த் அவர்களுடைய வீடும் இருக்குது. அவங்க வீட்லேயும் சாக்கடை தண்ணியும் நல்ல தண்ணியும் எல்லாம் ஒன்றா கலந்துருச்சு. அந்த சமயத்தில் விஜயகாந்த் ஐயா ஆஸ்பத்திரியில் இருந்திருக்காரு. அவரை எப்படி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றது, சாக்கடை தண்ணி கலந்த தண்ணி இருக்கிற இடத்துல? அந்த அளவுக்கு ஜனங்க நாங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஏதாவது எத்தனை தடவை நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்போம்னு கணக்கில் அடங்காது, அத்தனை தடவை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம் கார்பரேஷனுக்கு. ஆனால் போடாத ஓட்டு போடாத ஓட்டு, 1 2 3 காங்கிரஸோடு திமுக கூட்டு, போடாத ஓட்டு போடாத ஓட்டு, பாசாங்கு காட்டி கேப்பாங்க ஓட்டு, போடாத ஓட்டு போடாத ஓட்டு, பாசாங்கு காட்டி கேப்பாங்க ஓட்டு, போடாத ஓட்டு போடாத ஓட்டு. 1,80,000 கோடி 2G spectrum ஊழல் போடாத ஓட்டு, கொள்ளையோ கொள்ள கொள்ளையோ கொள்ள திமுகவுக்கு போடாத ஓட்டு. அண்ணா திமுக வெற்றி பெற்றிட போடுங்க ஓட்டு போடுங்க ஓட்டு. நம்ம அண்ணா திமுக வெற்றி பெற்றிட போடுங்க ஓட்டு போடுங்க ஓட்டு. அம்மாவை நினைச்சு ரெட்டை ஏழைக்கு போடுங்க ஓட்டு போடுங்க ஓட்டு. ஏழைகள் வாழ இலவச அரிசி தந்த கட்சிக்கு போடுங்க ஓட்டு. தாலிக்கு தங்கம் தந்த அம்மாவை நினைச்சு பார்த்து போடுங்க ஓட்டு. தொட்டில் குழந்தை திட்டத்தை எண்ணி போடுங்க ஓட்டு போடுங்க ஓட்டு. மீனவர் நலனில் அக்கறை இல்ல போடாத ஓட்டு போடாத ஓட்டு. திமுகவுக்கு மீனவர் நலனில் அக்கறை இல்ல, போடாத ஓட்டு, போடாத ஓட்டு. ரேஷன் பொருளை கடத்துனாங்க, போடாத ஓட்டு, போடாத ஓட்டு. ரேஷன் பொருளை கடத்துனாங்க, போடாத ஓட்டு, போடாத ஓட்டு. கரண்ட் இல்லாம கஷ்டப்பட்டோங்க, போடாத ஓட்டு, போடாத ஓட்டு. மணல் கொள்ள திருட்ட தடுக்க போடாத ஓட்டு, போடாத ஓட்டு. எம்ஜிஆர் தந்த ரெட்டை இலைக்கு போடுங்க ஓட்டு, போடுங்க ஓட்டு. ஏழைங்க சின்னம் ரெட்டை இலைக்கு போடுங்க ஓட்டு, போடுங்க ஓட்டு. வாரி கொடுத்த வள்ளலை எண்ணி போடுங்க ஓட்டு, போடுங்க ஓட்டு. அள்ளி கொடுத்த அம்மாவை எண்ணி போடுங்க ஓட்டு, போடுங்க ஓட்டு. கிரைனட்டுக்குள்ள திமுக ஆட்சியில் போடாத ஓட்டு, போடாத ஓட்டு. சினிமா துறைய அழிச்சு புட்டாங்க, போடாத ஓட்டு, போடாத ஓட்டு. ஏழைங்க நிலத்தை புடுங்கிக்கிட்டாங்க, போடாத ஓட்டு, போடாத ஓட்டு. பணத்தை கொடுத்து ஏமாத்துவாங்க, போடாத ஓட்டு, போடாத ஓட்டு. அம்மா உணவகம் அம்மா குடிநீர் தந்த கட்சிக்கு போடுங்க ஓட்டு. நித்தம் பல புது நலத்திட்டம் தந்த அண்ணா திமுகக்கு போடுங்க ஓட்டு. தர்மத்தின் தலைவர் எம்ஜிஆர் தந்த ரெட்டை இலைக்கு போடுங்க ஓட்டு. தர்மத்தின் தலைவி அம்மா கட்டி காத்த ரெட்டை இலைக்கு போடுங்க ஓட்டு. காங்கிரசோடு திமுக கூட்டு, போடாத ஓட்டு, போடாத ஓட்டு. காங்கிரசோடு திமுக கூட்டு, போடாத ஓட்டு, போடாத ஓட்டு. போடாத ஓட்டு, போடாத ஓட்டு. திமுகவுக்கு போடாத ஓட்டு, திமுகவுக்கு போடாத ஓட்டு, திமுகவுக்கு போடாத ஓட்டு. அண்ணா திமுகக்கு போடுங்க ஓட்டு. நன்றி, வணக்கம்.